சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அற்புதங்கள் நடக்கவில்லை அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சாய்ராமுக்கு அற்புதங்கள் நடந்தும் இருக்குது. ஒரு மிராக்கிள்ஸ் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இல்லை. சர்ப்ரைஸ் அப்படின்னா இதுதான் இவங்க நமக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு கிஃப்ட் கொடுக்குறவங்க சொன்னால் அது சர்ப்ரைஸ் ஆகாது. ஸோ மிராக்கிள் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் அது நடக்கும், எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காது. அப்படி எதிர்பார்த்த நேரத்தில் நடந்தால் அது ஒரு event, it's not a miracle. Saibaba ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் அதிசயத்தை நிச்சயமாக 100க்கு 100 ஏற்படுத்துவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ பல வருஷமாக பிரிஞ்சிருந்த புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துருக்காங்க. 5 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. அந்த அம்மா வந்து இவர் மேலே ரொம்ப உயிர். ஆனால் இவங்க இவ்வளோ தூரம் செஞ்சும், யார் அவங்க கணவர் அவ்வளோ தூரம் செஞ்சும் அவங்க வாழ்க்கையில் அவங்க மேலே கோவப்படவே இல்லை. ஸோ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கையில் அவர் சேரணுன்ற ஆசையும் இருந்தது. ஆனால் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் ஒரு விஷயம் சொன்னோம், ஆன்மா கிட்ட நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு. அது ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது சொன்னதுக்கு அப்புறம் தினமும் 4ல இருந்து 4:15 எப்படிலாம் பேசி அவங்க அன்பை அவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியுமோ அப்படி வெளிப்படுத்தினாங்க. எப்படி கண்களை மூடி அவங்க ஆன்மா கிட்ட பேசுறதா நினைச்சு சந்தோஷமா நம்பிக்கையோட சாயப்பா சேர்த்து வைப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சு அவங்க ஆன்மா கிட்ட பேசினாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 15 மினிட்ஸ் மட்டும்தான் அவங்க இந்த விஷயத்தை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் சாயப்பாவுக்கு செய்ய வேண்டியது அவங்க கடமை, அவங்க குழந்தைங்களை பார்த்துக்க வேண்டியது, அவங்க வேலைக்கு போக வேண்டியது. ஸோ இது மூலமாக தான் அவங்க வாழ்க்கையில் 6-7 மாதம், ஏற்கனவே 5 வருஷமாக பிரிஞ்சிருந்தாங்க. பட் என்னமோ பண்ணாங்க, என்னமோ செஞ்சாங்க, பட் எதுவும் நடக்கலை. ஆனால் இந்த 1 இயராக அந்த ஆன்மா கிட்ட பேசக்கூடிய விஷயத்தை நம்ம சொல்லும்போது எடுத்த உடனே அவங்களும் அந்த நம்பிக்கை வரலை. ஆனால் திரும்ப திரும்ப அவங்க ஆழ் மனசில் சாயப்பா ஒரு விஷயமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு, இதை செய்ய இதை செய்ய அப்படின்னு. அதுதான் ஆன்மா கிட்ட பேசு. மறுபடியும் அந்த ஆடியோவை போட்டு பார்த்து மறுபடியும் கேட்டு மறுபடியும் அந்த ஆன்மாட்ட பேசியிருக்காங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் சில விஷயங்கள் என்ன பண்ணுறோம், ஏதாவது கோயிலில் போயிட்டு பரிகாரத்தை தேடுறோம், பிரிந்தவர்கள் சேருவதற்கு உண்டான அது இது என்னென்னமோ.
ஆனால் எதிரியுமே நடக்குதா? அப்படியே நடந்தாலும் அது நிலைக்குதா? நிலைக்காது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு பவர், ஒரு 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 டேப்லெட், ஒரு தலைவலிக்கு ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா அந்த மாத்திரையோட பவர்ஸ் வந்து 8 ஹவர்ஸ் இருக்கும். ஸோ அந்த 8 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த தலைவலி போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மறுபடியும் தலைவலி வரும், மறுபடியும் ஒரு டேப்லெட், மறுபடியும் 8 ஹவர்ஸ். ஸோ தலைவலி மறைஞ்சிருக்கு, இரவு தீரல. அப்போ ஆன்மா கிட்ட பேசுறதுன்றது தானாகவே அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன்ஸை அது பவர்ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம பிரிஞ்சவங்களும் நமக்காக கொஞ்சம் ஃபீல் பண்ண மாட்டாங்களா என்ன? டெஃபினட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, 100%. ஸோ நல்லதுக்கு நம்மளை நினச்சி பார்க்கலனாலும் கெட்டதுக்காக நினச்சி பார்ப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம உருவம் வந்து போகும். அப்போ அந்த திசையில் நம்ம போகும்போது இந்த ஆன்மா கிட்ட பேசும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே வரும். நீ எதை நினச்சி ஒரு விஷயத்தை கேட்குறியோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது 100% கிடைக்கும். இங்கே நிறைய பேருக்கு கேட்குறோம் சாயப்பா கிட்ட இது வேணும் அது வேணும்னு சொல்லி. ஆனால் இன்டைரக்டாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுமா? இது நடக்காதுன்னு நம்ம நம்புகிறோம். இதெல்லாம் நடக்காது, இருந்தாலும் ஒரு சும்மா சொல்லி வைப்போம், வந்தால் ஓகே அப்படின்னு. இப்போ சொல்கிறேங்க, இந்த நிமிஷம் சொல்கிறேன், இதை உறவுகளை பற்றி மட்டும் இங்கே சொல்ல, உங்களால் எந்த விஷயத்தை முடியும்னு நினச்சி நீங்கள் சாயப்பா கிட்ட கேட்குறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக அதற்கு உண்டான வழிகளை அது முதல்ல உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறமா அது செயல்படும். அதுக்கப்புறமா அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். ஓகேவா? இந்த முடிவு சாதகமாக அமையலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், அதை செயல்படுத்துகிறோம். செயல்படுத்தும் போது அதில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுச்சுன்னா அந்த செயல்படுத்துறதை நிறுத்துகிறோம். இல்லை தொடர்ந்து செயல்படுத்தினா கூட முழு மனதோடு செயல்படுத்த முடியல, ஏன்னா எல்லாமே எனக்கு பிரச்சனையாக தானே இருக்குது அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம அதை கொண்டு போகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம், எந்த விஷயத்தை நான் முடிவு பண்ணாலும் அதை செய்வேன். Point number 1. So point number 2, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அது சாயப்பாவானால் கொடுக்கப்பட்டது. ஈவன் தடங்கள், ஃபெயிலியர், அவமானம் எதுவாக இருக்கட்டும், தாமதம் எதுவாக இருக்கட்டும், ஆனாலும் உங்கள் முயற்சிகளை என்னைக்குமே நீங்கள் கைவிடக்கூடாது. முயற்சிகளை கைவிடாத வரைக்கும் தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். முயற்சிகளை கைவிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் 100% கிடைக்காது. சார் பல பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய செஞ்சேன் ஆனால் என்னால் முடியல, நான் நிறைய நாள் ஆரத்தி எடுத்த, சச்சரிதம் படித்தேன், மெடிடேஷன் பண்ணேன், பிரச்சனை தீரும்னு நான் நம்பினேன், ஆனால் பிரச்சனைகள் வந்து தீரவே இல்லை. அதனால் பண்ணது எல்லாம் வீணுன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அப்போ மறுபடியும் ரீஜாயினிங், ஸோ மறுபடியும் ஸ்டாப், மறுபடியும் ரீஜாயின். ஸோ இப்படி தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு முறையும் தொடர்ந்து இப்படி தான் பண்ணுறோம். ஸோ என்னமோ கெத்த ஆரம்பிச்சிடுறோம், பயங்கர கெத்த ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்தால் கூட என்ன பண்ணுறோம், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மைண்டு ஃபுல்லாக ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் அதில் நிற்குது. ஸோ அதை தாண்டி வேறு எதையுமே யோசிக்கவே முடியல. இங்கே இதுதான் பிரச்சனையே. அப்போ முடிவுகள் பற்றி கவலைப்படக்கூடாது. ஸ்பிரிச்சுவலில் இருக்கிற உங்களுடைய முதல் படியே முடிவுகளை பற்றி கவலைப்படாத. உனக்கு முடிவுகள் சாதகமாக வந்தால் மட்டும்தான் நீ ஜெயிக்க போறன்னு அர்த்தம் கிடையாது. உன் முடிவுகள் உனக்கு பாதகமாக வந்தாலும் சரி நீ ஜெயிக்க போற. அது எப்படிங்க பாதகமாக வந்தால் தோத்து தானே போவோம்? எஸ், 100% உண்மை. நமக்கு ஃபேவராக இருந்தால் நம்ம ஜெயிப்போம், நமக்கு ஃபேவராக இல்லைன்னா நம்ம தோக்குறோம். இது உலக மக்களுடைய கணிப்பு. ஆனால் கடவுளோட கணிப்பு என்ன தெரியுமா? ஸோ நல்லதுலேயும் கெட்டது இருக்குது, கெட்டதுலேயும் நல்லது இருக்குது. இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஒரு பாசிட்டிவ்லேயும் ஒரு நெகட்டிவ் ஒழிஞ்சிட்டு இருக்கோம், ஒரு நெகட்டிவ்லேயும் ஒரு பாசிட்டிவ் ஒழிஞ்சிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம தோத்துட்டோன்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் நம்ம ஸ்கூல் படித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய வெற்றி கிடைச்சிருக்குது, ஸோ தோல்வியும் கிடைச்சிருக்குது. ஒரு ஒரு தோல்விகள் கிடைக்கும் போதும் நம்ம மனசுக்குள்ள ஒரு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, ஒரு சோகம் அட்டாக் பண்ணிச்சு. ஆனால் இது எப்படா இது கரை சேர்க்கறதுன்னு நம்ம நிறைய வாட்டி யோசித்தோம். இது கிடைக்கலன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நம்ம நினைச்சோம். இப்போ சொல்லுங்க, உங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சா என்ன? 10வது படிக்கும்போது 500க்கு 450 மார்க் வாங்கணும்னு நினைச்சோம். ஆனால் எடுத்ததோ 260 300. அப்போ இதுக்கு மேலே வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சோம். ஆனால் இப்போ உங்களுக்கு 30 வயசு 40 வயசு, இப்போ கூடவா நீங்கள் 10வது வந்து 10 தடவை படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ 10வது ஃபெயில் ஆனோம், வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சோம். அப்போ ஃபெயில் ஆனதால் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சா? இப்பையும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். சரியா? அதனால் எந்த நேரத்தில் எந்த மாதிரியான மனசில் அந்த எண்ணங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சுன்னா வேற எதை பற்றியும் நாம் சிந்திக்க முடியாது.
ஸோ மனசை முதல்ல ஃப்ரீ பண்ணணும். எனக்கு ரொம்ப குழப்பங்கள் சில நேரத்தில் ரொம்ப நிறையவே இருக்கும், ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அப்போல்லாம் நான் ஒரே விஷயத்தை தான் நான் முடிவு பண்ணுவேன். முதல்ல மனசில் அழுத்தம், அந்த அழுத்தத்தை என்ன பண்ணணும்? ஒன்று நல்லா தூங்கணும், இல்லை நல்ல பாட்டு கேட்கணும், இல்லை நல்ல ஒர்க் அவுட் பண்ணணும், இல்லை நல்ல வாக்கிங் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் மற்றவங்க கிட்ட நான் பேசுகிறத மட்டும் விரும்பவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை 3 நிமிஷத்துக்கு மேலேயோ இல்லை 5 நிமிஷத்துக்கு மேலேயோ இல்லை அதிகபட்சமாக 10 நிமிஷத்துக்கு மேலேயோ நம்ம பேசணும்னா அது ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியை பேஸ் பண்ணி நிச்சயமாக இருக்கும். ஏன் நம்மளே நம்ம சொல்லுவோம், இல்லை எனக்கு இப்படி தான் அப்படி தான், ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மறக்க நாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறோம். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு காரணம் இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்னு அப்போ மறுபடியும் ஏபிசிடிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ப்ராமிஸாக கிடையாது. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் கவலைகளை பற்றி உங்கள் உறவுகள்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நேரத்துக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும், மனசில் பாரத்தை இல்லாமல் செய்யும். ஆனால் எது மறந்ததோ அதை மறுபடியும் நீங்கள் பேசும்போது நீங்கள் மறுபடியும் உங்கள் மனசை என்ன பண்ணீங்க, நினைக்க வச்சிட்டீங்க. நினைக்க வச்சதால அடுத்த ஃபியூ டேஸ்க்குள்ள உங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ கூட மன அழுத்தம் எவ்வளோ பெரிய ஒரு வலி தெரியுமா? இப்போ ரீசண்டாக I think சென்னையிலன்னு நினைக்கிறேன், ஒரு அம்மாவுக்கு தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த பையன் டாக்டரை வந்து அட்டாக் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி யார் மேலே சரி யார் மேலே தப்புன்னு விவாதிக்க நேரம் கிடையாது. ஆனால் அந்த பையனோட எதிர்காலம் பெரிய கொஸ்டின் மார்க். இது என்ன அர்த்தம்? மன அழுத்தம். சார் நடந்துச்சு முடிஞ்சிச்சு, கண்டிப்பாக தப்பு எங்கே இருக்குதோ அது நிச்சயமாக தண்டிக்கப்படணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த பையனோட எதிர்காலம், ஒருவேளை அந்த டாக்டருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தோட எதிர்காலம், ஸோ எல்லாமே மன அழுத்தம். மன அழுத்தன்றது சாதாரணமாக கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போச்சுன்னா நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாது. அதனால தான் ரொம்ப நம்ம அன்பேசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மன அழுத்தம் வந்து ஒரு மோசமான ஒரு சாத்தான் உள்ளே பூந்து அவனை ஆட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் துவசம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிடும் அவனை விட்டுட்டு. அதுக்கப்புறம் தான் ஒரு சுயநினைவோடு நம்ம இறங்குவோம், ஐயோ இவ்வளோ ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஸோ அதற்குரிய தண்டனைகளை அனுபவிச்சு ஆகணும்.
அப்போ மன அழுத்தம் இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப அதிகமாக வரும். நான் சீரியஸாக சொல்கிறேன், மன அழுத்தன்றது இப்போ பெரிய அளவில் போயிட்டுருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பாருங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக அதிகமாக போய் போய் எல்லா மனுஷனும் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் மனசுக்கு புத்துணர்வை கொடுக்கறத மட்டும் நீங்கள் பாருங்கள், நம்பிக்கை ஏற்படுத்துவதை மட்டும் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து நெகட்டிவிட்டிஸை நீங்கள் தொடர்ந்து ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது மனசில் ஆழமாக பதிஞ்சிடும். அது உங்களை அதிகாரம் பண்ணும், அது உங்களை ஆளுமை செய்யும். ஸோ ரொம்ப கஷ்டப்படணும். அதனால தான் முன்னாடியே சொல்கிறேன், அதுக்கு தான் நீங்கள் தியானம் பண்ணுங்கள், அண்டு பிராணாயாமம் பண்ணுங்கள். சாய்பாக்கு ஆர்த்தி எடுக்கும்போது நல்ல கையை தட்டி பாடுங்க, நல்ல கை தட்டுங்க, ஜோராக கை தட்டுங்க, ஆனந்தமாக இருங்க, உங்கள் வாழ்க்கையை கொண்டாடணும். இங்கே நிறைய பேர் இந்த கொண்டாட்டத்தையே மறந்தாச்சு. எப்போ பார்த்தாலும் முகத்தை வந்து அப்படியே என்னமோ ஒரு ஸ்மைலிங்கே இல்லை, ஒரு ஸ்மைல். நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போது கூட ஸ்மைல் பண்ண மாட்டேன்றோம். ஸோ இப்படி தான் இங்கே பல விஷயங்கள் நடக்குது. ஸோ சிரிக்க மறந்துட்டோம், சிந்திக்க மறந்துட்டோம், எல்லா விஷயத்திலையும் நாம் கொஞ்சம் கரடு முரடான இடத்துல வந்து நாம் நின்றுட்டு இருக்கிறோம். இது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கும் ஃபியூச்சரில். நீங்கள் சிரித்து எத்தனை நாள் ஆகுது? கமெண்ட் பண்ணுறீங்களா? மனப்பூர்வமாக ஆனந்தமாக வயிறு வலிக்க சிரித்து எத்தனை நாள் ஆகுது? இதுதான் பிரச்சனை. பல பேருக்கு சிரிக்க மறந்தாச்சு. அப்போ சிரிக்க ஏன் மறந்தீங்க? அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கு. ஸோ இதுதான் ஃபேக்ட். சிரிக்க மறந்தாச்சு, சிந்திக்க மறந்தாச்சு, நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை மறந்தாச்சு, நல்ல விஷயங்களை கேட்க மறந்தாச்சு. இப்போ இது எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம எல்லாம் மறந்துட்டோம். அப்போ ஒரு விஷயத்தை மறக்கிறீங்கன்னா என்ன நடக்குது தெரியுமா? இன்டைரக்டா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிறோன்னு அர்த்தம். ஸோ எப்படி வந்து பகல் அப்படின்ற ஒரு இடத்துல இரவு இருக்க முடியாதோ, அதே போல் இரவுன்ற இடத்துல பகல் இருக்க முடியாதோ, ஸோ சிந்திக்கக்கூடிய விஷயமும் சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயமும் இல்லாத ஒரு இடத்துல உங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமாக தான் ஒரு விஷயம் நடக்குது. அப்போ உங்களோட நெகட்டிவிட்டிஸ் ஏன் வருதுன்னா உங்கள் பாசிட்டிவிட்டி இல்லை. ஸோ பாசிட்டிவிட்டி ஏன் இருக்குதுன்னா நெகட்டிவிட்டி இல்லை. அப்போ ஒன்று இருந்தாதான் ஒன்று இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. கடவுள் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் படிச்சுட்டாரு, எல்லாமே. நான் அன்பை சாயில சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்டார். இப்போ எனக்கு அதை கூட இதை கொடுன்னா அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே கொடுத்துட்டாரு. உங்களுக்கு என்ன தேவைன்ற வரைக்கும் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. எவ்ரி திங், எல்லாமே எல்லாமே கொடுத்துட்டார். அது உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது, இல்லை நீங்கள் கண்களை கட்டிக்கிட்டு நீங்கள் தேடுறீங்க. அப்போ கண்களை கட்டிக்கிட்டு தேடினா எப்படி கிடைக்கும்? ஸோ கண்களை அழுத்திட்டு தேடுனா எது எது எங்கெங்கே இருக்குதோ அது எது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அந்த கண்களை கட்டுறதுன்றது என்னென்னா, மனசு அப்படின்ற ஒரு இடத்த வச்சு கண்களை இறுக்கி கட்டி நாம் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ மனசு ஒரு விஷயம் சொல்லுது, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. அப்போது அந்த மனசுன்றதை தாண்டி புத்திய கண்களாக நினச்சி நீங்கள் பார்த்து தேட ஆரம்பிச்சிங்கன்னா எது நல்லது எது கெட்டது அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு புரியும். ஸோ வாழ்க்கைன்றது பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாதுங்க. வாழ்க்கைன்றத ஒரு அனுபவிக்கிறது, ஒரு அனுபவம். ஸோ எத்தனை பேருக்கு வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டால் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, வாழ்க்கையா போச்சுன்னுவாங்க. ஸோ ஃபைனலாக தான் ஏன் போச்சுன்னா இவங்க செயல்கள் மூலமாக போச்சுன்னு ஒத்துக்க மாட்டாங்க. கடவுள் உங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, அதனால வாழ்க்கை போயிடுச்சுன்னுவாங்க. ஸோ கடவுள் மேலே தான் அங்கே காரணத்தை வைப்பாங்க, இல்லை மனுஷங்க மேலே காரணத்தை வைப்பாங்க. மனுஷங்க பண்ண செயல்கள் மூலமாக தான் விளைவுகள் அவனுக்கு துன்பத்தை கொடுக்குதா இல்லை இன்பத்தை கொடுக்குதான்னு தெரியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் உறுதிப்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல்ல முடியாது. ஸோ கடவுள் அப்படின்றவர் யாராக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், சாயப்பாவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், புத்தாவாக இருக்கட்டும், எந்த சாமியாக கூட இருக்கட்டும், அந்த சாமி மேலே நம்பிக்கை மட்டும் வைங்க. உங்கள் சாமி பெருசு இன்னொரு சாமி சின்னதுன்னு நினைக்கக்கூடாது. உங்கள் கடவுள் உங்களுக்கு அப்பாவாக இருக்கட்டும், மற்ற கடவுள் உங்களுக்கு பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, யார் வேணாலும் இருக்கட்டும். ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு அன்பு, எல்லா இடத்துலையும் ஒரு அன்பு. ஸோ கடவுள்கிட்ட அன்பாக இருக்கிறவன் மனுஷன்கிட்ட அன்பாக இருப்பான். கடவுள்கிட்ட அன்பா இல்லாதவன் மனுஷங்கிட்ட அன்பா இல்லாமல் இருக்க மாட்டான். இந்த பக்தியோட சுற்றிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க சில பேர், அவங்க மனுஷங்க கிட்ட அன்பா இருந்தாங்கன்னா உண்மையிலேயே அவங்க கடவுள் மேல பக்தி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா மனுஷனை வெறுத்து பேசிக்கிட்டு கடவுள் மேல மட்டும் பக்தி பரவசத்தை காட்டுறவங்கள தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா கடவுள் சொல்றது அன்பே சிவம். பைபிள்லையும் அதான் சொல்லியிருக்கு, குரான்லையும் அதான் சொல்லியிருக்கு, நம்ம பகவத்கீதையிலையும் அதான் சொல்லியிருக்கு. ஸோ அன்பு இல்லாத இடத்துல கடவுளே இல்லை.
ஏன்னா கடவுளோட டெஃபனேஷன் என்ன அப்படின்னா இரக்கமும் கருணையும். ராமலிங்க அடிகளார் சொல்லுவாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அதை விட ஒரு இரக்க குணம் எந்த ஒரு வார்த்தையுமே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பயிரை பார்த்து அந்த பயிர் வாடி இருக்கிறத பார்த்து அவரோட மனசு அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு அப்படின்றாங்க. ஆனால் நாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு நமக்கு எவ்வளோ வசதி இருக்குதோ அதை அத்தனை செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் வசதியே இல்லாத குழந்தைங்க ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அட்லீஸ்ட் உதவி செய்யலைனாலும் அவங்களுக்கு இப்படி இருக்கிறாங்களேன்னு நினைக்க முடியல. ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் என் மனசை ரொம்ப பாதிச்சது. அது வந்து எனக்கு கண்களில் வந்து ரொம்ப அழுகையே வந்துடுச்சு. ஒரு வயசான பெரியவர், அப்போ ஏதோ சம்திங், அது சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு, ஏதோ ஒரு பொருளை விற்கிறாரு, மோருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மோரோ சம்திங் ஏதோ ஒன்று. ஏன்னா அவர் என்ன விற்கிறாருன்னு தெரியாது, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அது என் ஆழ் மனசில் ரொம்ப பதிஞ்சிருக்கு. அப்போ யாரோ ஒருத்தவங்க ஒரு நல்ல மனுஷன், கடவுளுக்கு சொந்தமானவன், இதெல்லாம் மொத்தமாக விற்றா எவ்வளோ ரூபா போகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதெல்லாம் இவ்வளோ ரூபா போகும் அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்லும்போது, இந்தாங்க இது மொத்தமாக நான் வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு பொருள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த 10 நாளைக்கு உண்டானது, 10 டேஸ்க்கு உண்டானதை காசு கொடுக்கும்போது அந்த பெரியவரோட அந்த அழுகை எனக்கு இப்போ நினச்சா கூட உடம்புல அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் நீங்கள் உதவி செய்ய வேண்டாம், ஆனால் அவங்கள பார்த்து கேவலமாக அவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காம இருந்து பாருங்க. முதல்ல பாயிண்ட் அங்கே ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவிகள் செய்யலாம். ஏன்னா மனுஷங்க மேலே இரக்கம் இல்லாதவன் அவன் அரக்க குணம் கொண்டவன். அந்த அரக்க குணம் கொண்டவன் கடவுள்கிட்ட போயிட்டு என்னதான் வணங்கு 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 வணங்குன்னு வணங்குனாலும் அவன் பண்ணுறது எல்லாமே கடவுள் வேடிக்கையாக நினச்சிப்பார். ஒரு ஜோக்கர் எப்படியோ அது மாதிரி இவரும். ஸோ இது மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம அன்பே சாயில சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்குமே நமக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை சாய்பா கொடுப்பார். எப்படி வந்து அந்த அவங்களுக்கு அந்த ஆன்மாவிட்ட பேசி அந்த கணவரும் மனைவிகளும் மனைவியை சேர்ந்தாங்களோ அது மாதிரியான ஒரு வாழ்க்கை நமக்கு ஒரு இதெல்லாம் ஒரு அதிசயம். ஏன்னா நீங்கள் சாய்ப்பா கிட்ட நெருங்கும் போது உங்கள் மனசு ரொம்ப தூய்மை அடையுது. ஸோ உங்கள் செயல்கள் இன்னும் பெரிய அளவில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போவதற்கு உண்டான முயற்சிகள், உழைப்புகள், இதை நோக்கி நீங்கள் போகும்போது.